என் பேர் அலமேலுங்க. காரைக்காலம் புது தெருவுலேருந்து பேசிகிட்டு இருக்கோங்க. இப்படி வந்து பொதுநல இதுக்காக யாருக்கும் எல்லாம் கொசு நிறைய வாய்க்கால் நொம்பி தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ளே அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே போயிடுதுங்க. கால் மழை பெஞ்சதுன்னா கால் ஃபுல்லு அரைக்கால் முழங்காலுக்கு தண்ணிக்கு நிற்கிதுங்க. நிற்கும் போது யாருமே வந்து கவனிக்க மாட்டேங்கிறாங்க. மழை பெஞ்சதுன்னா நாங்கள் வெளியில் இருக்குவோம், அம்மா இங்கே இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணுறது? தண்ணி எல்லாம் எல்லா வீட்டுக்குள்ளேயும் நுழையுதுங்க.
பாம்பு பாம்பு
பாம்பு பல்லி எல்லாமே வருதுங்க. பாம்பு பல்லி அம்மா கொஞ்ச நேரம் இருங்கப்பா. தண்ணி எல்லாம் வரும்போது எல்லாம் பூரான்ல இருந்து எல்லாம் வருதுங்க. டாய்லெட் முத கொண்டு உள்ள வந்துருது வீட்டுக்குள்ளார. அப்ப பொதுமக்கள்லாம் எப்படி இருக்கிறது? வீட்டுல இருக்கவங்களும் எப்படி எங்க இருக்கிறது, என்ன பண்றது? நான் இப்படி அழிச்சு குப்பையை பாருங்க, குப்பை இப்படி எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க, என்ன பண்றதுங்க?
அந்த லெவல்ல கணக்கா வைக்கணும். அந்த தண்ணி ஏறிடக்கூடாது. வீட்டுக்கு பணம் போடுறாங்க, வாங்கி பண்ணிக்கலாமா? நீ இதை தண்ணி போறது வழி பாக்குறேன். வாமா, வந்துட்டு வாமா கொஞ்சம்.
ஏதோ ஒரு அம்மா பார்க்கணும்.
ஒரு சின்டெக்ஸ் கிடையாது. நல்ல தண்ணி 15 நாளைக்கு ஒருக்கா தான் வருது. சின்டெக்ஸ் கிடையாது. தான் எந்திரிக்கிறாங்க.
இதைத்தான் குடிக்கணும்.
தண்ணி பைப்பு குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது.
பைப்பை பாருங்க.
இப்படியே இருந்துச்சுன்னா இந்த தண்ணி ஃபுல்லா போட்டுற சொல்லிடுங்க.
இந்த பைப்பை எடுத்துட்டு இந்த பக்கம் ஒரு சின்டெக்ஸ் வச்சு கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
சின்டெக்ஸ் உப்பு தண்ணியும் கிடையாது. இத்தனை வருஷமா எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு, காதுலயும் வாங்கிக்கிறேன். பாய்க்கால் முதல்ல தூர் வரும் மெயின்.
அப்படியே இருங்க, அப்படியே.